ఏం తరపున
ஆ அப்படியே உட்காருங்க.
చంద్ర
அப்படியே உட்காருங்க.
అమ్మి
அம்மா எல்லாம் உட்காருங்க.
అమ్మి పాలు పెరుగు తెచ్చేయండి.
பால் இருந்தாங்கம்மா, பால் இருந்தா கொடுத்துருங்க இப்பயே.
అవునులే,
కాల్ ఉందంట.
పడిగెత్తుకుంది అయితే కొంచెం స్టెప్ ఉన్నది కదా.
ஆ அப்படியே உட்காருமா.
బొట్లు
அப்படி உட்காருமா. இல்லை சார் சார்.
చేపలు కూర్చుంటాను.
இங்கே வந்து பால்.
పాలు வச்சுட்டீங்களா?
இப்படி வந்துட்டாங்க. ரோகரா வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றனுக்கு, வேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றனுக்கு, தேவானிக்கு ரோகரா ரோகரா ரோகரா. ஓட்ட முருகனுக்கு ரோகரா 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 ரோகரா. மருதர் மைந்தனுக்கு ரோகரா ரோகரா ரோகரா. மைந்தனுக்கு ரோகரா ரோகரா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கந்தனுக்கு ரோகரா, வாகனுக்கு ரோகரா ரோகரா ரோகரா. திவானுக்கு, திவானுக்கு ரோகரா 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 ரோகரா. கிருஷ்ண முருகனுக்கு ரோகரா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, கோட்டை முருகனுக்கு ரோகரா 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 ரோகரா. ஈஸ்வர மைந்தனுக்கு, ஈஸ்வர மைந்தனுக்கு, ஈஸ்வர மைந்தனுக்கு ரோகரா ரோகரா. எனது தம்பிக்கு, எனது தம்பிக்கு, எனது தம்பிக்கு ரோகரா ரோகரா ரோகரா. மரணனுக்கு, மரணனுக்கு, மரணனுக்கு ரோகரா ரோகரா ரோகரா. வாகனுக்கு, வாகனுக்கு, வாகனுக்கு ரோகரா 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 ரோகரா. ஓட்ட முருகனுக்கு, ஓட்ட முருகனுக்கு, ஓட்ட முருகனுக்கு, திருப்பரங்குன்றனுக்கு, திருப்பரங்குன்றனுக்கு, சித்தப்பரங்குன்றனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருவாரூர் முருகனுக்கு, திருவாரூர் முருகனுக்கு, திருவாரூர் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வேட்ட முருகனுக்கு, வேட்ட முருகனுக்கு, வேட்ட முருகனுக்கு அரோகரா அரோகரா. தேவனுக்கு, தேவனுக்கு, தேவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அருள் மைந்தனுக்கு, அருள் மைந்தனுக்கு, அருள் மைந்தனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. கணபதி தம்பிக்கு, கணபதி தம்பிக்கு, கணபதி தம்பிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கோட்ட முருகனுக்கு, கோட்ட முருகனுக்கு, கோட்ட முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அந்த ஓட்ட முருகனுக்கு, அந்த ஓட்ட முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. அதுக்கு
తగలిప్పుకోండి డబ్బన మళ్ళీ టైంకి వేస్తారు అందుకే వేస్తారు.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
నలుగురు.
அரோகரா.
அரோகரா. பிரியனுக்கு, பிரியனுக்கு, பிரியனுக்கு அரோகரா, அரோகரா. பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு அரோகரா, அரோகரா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, நாதனுக்கு, நாதனுக்கு, இந்த கோட்டனுக்கு, இந்த கோட்ட முருகனுக்கு, இந்த கோட்ட முருகனுக்கு அரோகரா, அரோகரா. தேவானிக்கு, தேவானிக்கு அரோகரா, அரோகரா. பிரியனுக்கு, பிரியனுக்கு, பிரியனுக்கு அரோகரா, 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 அரோகரா. முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. கோட்ட முருகனுக்கு, கோட்ட முருகனுக்கு, கோட்ட முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கோட்ட முருகனுக்கு, கோட்ட முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, நாதனுக்கு, நாதனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
இதுல எடுத்துக்கோங்க, தட்டு நல்லா வெளில இருக்கு.
சின்ன சொல்லு
அன்னைக்கு பண்ணணும்.
பன்னெண்டையா?
இதெல்லாம் தரேன்.
நீ தட்டு.
கொடுத்துட்டேன்.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ரவீனா.
ஆ ஆ ஓகே. அதான் பூ வச்சு இது. அதான் வந்துட்டாங்க, வந்துட்டாங்க.
ஆ, வந்துட்டேன்.
ஆ, அதான் அட்டை ஒன்று அட்டை ஒன்று சொல்லிட்டு இப்படி வந்துடுறீங்களா?
இல்ல இல்ல ஜி, நாங்க கிளம்பிடுவோம்.
போங்க போங்க.
அப்படின்னு.
போங்க, அப்படி உள்ள போங்க.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ, வந்து வந்துக்கிறாங்களா ஆளுங்க? அது வண்டி எதனா அங்கே இருந்தா
చూస్తున్నా, వీడియో ఎత్తున్నారు, చూస్తున్నారు అభిషేకం.
வந்துட்டாங்க, வந்துக்கிறாங்க. அவர் ஃபோன் பண்ண வெயிட்டிங்.
ம்.
எந்த ஐநூறுரூவா கேட்டாங்க கேட்டேன்.
வந்துடு, உள்ள வந்துடுற. நாராயணா, நாராயணா.
அதனால தான் இங்கே
ரோஹரா.
ரோகரா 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 ரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, நாதனுக்கு, நாதனுக்கு, தோட்ட முருகனுக்கு, தோட்ட முருகனுக்கு, ரோகரா ரோகரா ரோகரா. வெள்ளி தேவானிக்கு, வெள்ளி தேவானிக்கு, வெள்ளி தேவானிக்கு, ரோகரா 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 ரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, தோட்ட முருகனுக்கு, தோட்ட முருகனுக்கு, ரோகரா ரோகரா ரோகரா. நாதனுக்கு, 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 ரோகரா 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 ரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஆட வந்தேன் வேலவா, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வரவேணும் மயில் மீது முருகையனே, வரவேணும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வரும் வழி நெஞ்சம் காணுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வரும் வழி நெஞ்சம் காணுமே.
எனையாளும் ஆண்டவனே எழில்வேலவா, எளியேனும் உனை பாட அருள்வாய் ஐயா. முருகா முருகா முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் தந்தையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வா வடிவேலனே, வள்ளிமயில் வரவேணும் மயில் மீது முருகையனே, வரவேணும் மயில் முருகையனே. முருகா
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, தோட்ட முருகனுக்கு, தோட்ட முருகனுக்கு, தோட்ட முருகனுக்கு, சுந்தர் முருகனுக்கு, சுந்தர் முருகனுக்கு, சுந்தர் முருகனுக்கு, ரோகரா ரோகரா ரோகரா, நாதனுக்கு, நாதனுக்கு, ரோகரா ரோகரா ரோகரா, ரோகரா, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, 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 ரோகரா ரோகரா, தோட்ட முருகனுக்கு, தோட்ட முருகனுக்கு, தோட்ட முருகனுக்கு, நாதனுக்கு.
அரோகரா.
நாதனுக்கு அரோகரா.
அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
செந்தூர் முருகனுக்கு.
அரோகரா.
செந்தூர் முருகனுக்கு.
அரோகரா.
செந்தூர் முருகனுக்கு.
அரோகரா.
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 அரோகரா. வேல் முருகனுக்கு.
அரோகரா.
வேல் முருகனுக்கு.
அரோகரா.
வேல் முருகனுக்கு.
அரோகரா.
வேல் முருகனுக்கு.
அரோகரா.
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 வேல் முருகனுக்கு. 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 அரோகரா. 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 கோட்ட முருகனுக்கு. அரோகரா. அரோகரா. வேல் முருகனுக்கு. வேல் முருகனுக்கு. வேல் முருகனுக்கு. நாதனுக்கு. கோட்ட முருகனுக்கு. அரோகரா. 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 வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. திருத்தணி முருகனுக்கு. சிவசுப்பிரமணியனுக்கு. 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 அரோகரா. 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 சிவசுப்பிரமணியனுக்கு. அரோகரா. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. மதுவோட்ட முருகனுக்கு. மதுவோட்ட முருகனுக்கு. திருத்தணி முருகனுக்கு. திருத்தணி முருகனுக்கு. அரோகரா. அரோகரா. அரோகரா.
ஷகுடும்பானாம் க்ஷமஸ்தைர்யா வீர்யா விஜயா அபய ஆயுரு ஆரோக்கியவருத்ததா சித்யார்த்த சித்தியர்த்தம் ராஜத்வாரே ஃபலபுருஷார்த்த சித்தியர்த்தம்.
ஓம் சாம் கந்தாய நமக. ஓம் சாம் குகாய நமக. ஓம் சாம் சண்முகாய நமக. ஓம் சாம் பாலசுதாய நமக. ஓம் சாம் பிரபுவே நமக. ஓம் சாம் பிங்களாய நமக. ஓம் சாம் கிருகாஸ்வே நமக. ஓம் சாம் ஸ்ரீவாகனாய நமக. ஓம் சாம் சிரேஷ்டபுஜாய நமக. ஓம் சாம் சீதநேத்ராய நமக. ஓம் சாம் சச்சிதராய நமக. ஓம் சாம் குமாராய நமக. ஓம் சாம் கௌச்சிதாரணாய நமக. ஓம் சாம் சேனான்யே நமக. ஓம் சாம் அக்னிஜன்மே நமக. ஓம் சாம் விசாகாய நமக. ஓம் சாம் சங்கரபிஜாய நமக. ஓம் சாம் அமயாத்மனே நமக.
ஓம் சாம் தேஜோநிதியே நமக. ஓம் சாம் அனாமயாய நமக. ஓம் சாம் பரமேஸ்வரே நமக. ஓம் சா பரபிரம்மணே நமக. ஓம் சா வேதகர்ப்பாய நமக. ஓம் சா விடாட்ச சுதாய நமக. ஓம் சாம் புலிகன்யா பத்ரே நமக. ஓம் சா மகாசாஸ்திரபகாய நமக. ஓம் சா ஆசலராத்திரே நமக. ஓம் சா ஸ்வரத்னாய நமக. ஓம் சா லோகநாதனாய நமக. ஓம் சா அனந்தமூர்த்தியே நமக. ஓம் சா ஆனந்தாய நமக. ஓம் சா சிகிண்டி கேரளாய நமக. ஓம் சாம் டப்பாய நமக. ஓம் சா பரமடப்பாய நமக. ஓம் சா மகாடப்பாய நமக. ஓம் சா காரணாத விக்கிரகாய நமக. ஓம் சா அனீஸ்வராய நமக. ஓம் சா அமிர்தாய நமக. ஓம் சா பிரணாய நமக. ஓம் சா பிரணாம பாராய நமக. ஓம் சா விபத்ரே நமக. ஓம் சா வீரத்னாய நமக. ஓம் சாம் லட்ச சாமலாய நமக. ஓம் சா மகரே நமக. ஓம் சா சுப்பிரமணியாய நமக. ஓம் சா குகப்பிரதாய நமக. ஓம் சா பிரம்மண்யாய நமக. ஓம் சாம் பிராமண பிரியாய நமக. ஓம் சாம் வம்சி வித்திகராய நமக. ஓம் சாம் வம்சி வித்திகராய நமக. ஓம் சா வேதவத்தியாய நமக. ஓம் சா சுப்பிரமணிய மூர்த்தியே நமக. ஓம் சா வள்ளிநாயகியே நமக. ஓம் சா தேவநாயகியே நமக. ஓம் சா வள்ளி தேவன் சுப்பிரமணிய கடவுள் அஷ்டோத்தர நாமாவளி பூஜாங்கம் சமர்ப்பயாமி.
இந்த இதுல போகு பூ இருக்கு.
ஓம் ஏறுமையிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் குறை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் பொருளிட வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, வந்த வினையும் வருகின்ற வல்வினையும்
கற்பூர கலதி, கற்பூர கலதி.
அரோகரா அரோகரா
பழனிமலையானுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ரத்னவேல் முருகனுக்கு, பழனி மலையானுக்கு, சுவாமிநாதமூர்த்திக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தேவசேனாபதிக்கு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
ஓம் யோபான் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் குசுமான் பவதி ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி யோ அக்னிர் அபாமாயதனோ ஆயதனவான் பவதி சந்திரமாபா அபான் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் குசுமான் பவதி ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. ஓம் தத் பிரம்மா, ஓம் தத் வாயு, ஓம் ததாத்மா, ஓம் தத் சத்யம். ரோஹரா.
அந்த நூற்றி எட்டு போட்டு சொல்லணும். சொல்லுங்க.
புகை வந்துன்னு இருக்கு.
முருகன் வச்சு சொல்லிட்டேன்.
உங்க சொல்லுங்க, சொல்லுங்க, வேலுக்கே சொல்லுங்க.
அருள்வேல் போற்றி போற்றி போற்றி.
அப்படியே எல்லாருமே சொல்லுங்க, போற்றி போற்றி சொல்லுங்க.
ஓம் அருள்வேல், ஓம் அயல்வேல் போற்றி, ஓம் அழகுவேல் போற்றி, ஓம் அரியவேல் போற்றி, ஓம் அணைக்கும் வேல் போற்றி, ஓம் அன்பு வேல் போற்றி, ஓம் அற்புத வேல் போற்றி, ஓம் அடக்கும் வேல் போற்றி, ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி, ஓம் அருள்வேல் போற்றி, வேல் போற்றி, ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி, ஓம் ஈடுவா வேல் போற்றி. ஓம் உக்கிரவேல் போற்றி. ஓம் உய்க்கும் வேல் போற்றி. ஓம் எதிர்வேல் போற்றி. ஓம் எரிய வேல் போற்றி. ஓம் எரிய வேல் போற்றி. ஓம் எதிர்வேல் போற்றி. ஓம் எதிர்வேல் போற்றி. ஓம் ஒப்பில்லா வேல் போற்றி. ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி. ஓம் ஓங்கார வேல் போற்றி. ஓம் கதிர்வேல் போற்றி. ஓம் கனகவேல் போற்றி. ஓம் கருணவேல் போற்றி. ஓம் கந்தவேல் போற்றி. ஓம் கற்பகவேல் போற்றி. ஓம் கம்பீரவேல் போற்றி. ஓம் குருவேல் போற்றி. ஓம் வேல் போற்றி. ஓம் குருவேல் போற்றி. ஓம் கற்றவேல் பொன்வேல் போற்றி. ஓம் சண்முகா போற்றி. ஓம் சர்வவேல் போற்றி. ஓம் சர்வவேல் வேல் போற்றி. ஓம் திருவேல் போற்றி. ஓம் திருவானை போற்றி. ஓம் சிறப்பிக்கும் வேல் போற்றி. ஓம் சித்திரவேல் போற்றி. ஓம் சிங்கார வேல் போற்றி. ஓம் கர்வ ஓம் கந்தரவேல் போற்றி. ஓம் சுடவேல் போற்றி. ஓம் சுழல்வேல் போற்றி. ஓம் கொந்தூரவேல் போற்றி. ஓம் ஞானவேல் போற்றி. ஓம் ஞானவேல் போற்றி. ஓம் கனிவேல் போற்றி. ஓம் தாரவேல் போற்றி. ஓம் திரவேல் போற்றி. ஓம் திகவேல் போற்றி. ஓம் திரைவேல் போற்றி. ஓம் ரிஷிவேல் போற்றி. ஓம் துணைவேல் போற்றி. ஓம் துணைக்கும் வேல் போற்றி. ஓம் நல்வேல் போற்றி. ஓம் நீர்வேல் போற்றி. ஓம் நுண்வேல் போற்றி. ஓம் நெடுவேல் போற்றி. ஓம் பருவேல் போற்றி. ஓம் கரண்வேல் போற்றி. ஓம் படைவேல் போற்றி. ஓம் பக்தர்வேல் போற்றி. ஓம் புகழ்வேல் போற்றி. ஓம் புகழ்வேல் போற்றி. ஓம் புஷ்பவேல் போற்றி. ஓம் புனிதேவன் போற்றி. ஓம் புண்ணியவேல் போற்றி. ஓம் பூஜ்யவேல் போற்றி. ஓம் திருவேல் போற்றி. ஓம் பிரம்மவேல் போற்றி. ஓம்
அரோகரா அரோகரா அரோகரா. சுப்பிரமணிக்கு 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 அரோகரா அரோகரா அரோகரா.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, முருகனுக்கு, நாதனுக்கு, நாதனுக்கு, அரோகரா, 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 அரோகரா. சுப்பிரமணிக்கு, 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 வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, அரோகரா, அரோகரா, அரோகரா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஓட்ட முருகனுக்கு, ஓட்ட முருகனுக்கு, நாதனுக்கு, நாதனுக்கு, அரோகரா, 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 அரோகரா.
அரோகரா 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 சுப்பிரமணியனுக்கு.
அப்படியே வந்துரு, அப்படியே வந்துரு, அப்படியே வந்துரு.
பின்னாடி செட்டியார் ஒருத்தர் இருக்காரு, உங்க செட்டியார்.
அரோகரா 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 அரோகரா
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஓட்ட முருகனுக்கு, ஓட்ட முருகனுக்கு, நாதனுக்கு, நாதனுக்கு,
அரோகரா. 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 அரோகரா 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 அரோகரா.
தேவனுக்கு, தேவனுக்கு, அரோகரா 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 ஓட்ட முருகனுக்கு, ஓட்ட முருகனுக்கு, ஓட்ட முருகனுக்கு, அரோகரா அரோகரா வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, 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 முருகனுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
கொஞ்சம் பொறுமையா வந்தீங்கன்னா இவர் வேற முன்னாடி முன்னாடி இருக்கிறதே போட மாட்டாங்க.
அவர்
மொபைல் உள்ள வந்துச்சுனாலே கட் பண்றோம், எடுக்க மாட்டாங்க.
யூடியூப்காரர் அவரு.
வாங்க.
அரோகரா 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 அரோகரா.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஓட்ட முருகனுக்கு.
తొమ్మిది కన్నారు వస్తే పోవాలా? మొన్న వస్తే ఇక్కడే కూర్చోమని
ஆர்த்தி முடிச்சவங்க வெளியே வாங்கப்பா.
స్వామి.
பிரசாதம் கொடுக்கலாமா?
లైన్గా పోండి, ఆ పక్కన వచ్చేస్తారు ఆ పక్క.
இத்தனை வருஷத்துக்கு இப்போ முருகன்.